நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
என் மகளை மட்டும் தான் கொலை செஞ்சேன். போதையில் வந்த கொடூர தந்தை. தண்ணீர் தொட்டியில் கிடந்த மூன்று சடலங்கள். தங்கராஜ் கொடுத்த அதிர்ச்சி வாக்குமூலம். கோவையை உலுக்கும் சம்பவம். கோவை மாவட்டம் ஒண்டிப்புத்தூர் அடுத்த நெசவாளர் காலனி பகுதியைச் சேர்ந்தவர் தங்கராஜ். இவருக்கு நாற்பது வயதாகிறது. இவரது மனைவி புஷ்பா. இந்த தம்பதிக்கு இரண்டு பெண் குழந்தைகள் உள்ளனர். பெயிண்டராக இருக்கும் தங்கராஜ் தான் வசிக்கும் சுற்றுவட்டார பகுதிகளில் பல்வேறு கூலி வேலைகளை செய்து வந்தார். அதேபோல் மனைவி புஷ்பாவும் வீட்டு வேலைக்கு சென்று வருமானம் ஈட்டி வந்தார். இந்த நிலையில் தங்கராஜ் கடந்த ஆறு மாதங்களுக்கு மேல் எந்த வேலைக்கும் செல்லாமல் வீட்டிலேயே இருந்து வந்தார். இதனால் இவரது குடும்பம் பல்வேறு நிதி நெருக்கடிகளுக்கு ஆளாகியிருக்கிறது. தங்கராஜுக்கு மது குடிக்கும் பழக்கம் உள்ளது. ஒரு கட்டத்தில் மது போதைக்கு அடிமையான தங்கராஜ் அடிக்கடி மது குடித்துவிட்டு வீட்டுக்கு வருவார். இதனால் கணவன் மனைவி இருவருக்கும் இடையே நாள்தோறும் தகராறு ஏற்பட்டு சண்டையில் முடிந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் அதை பற்றி கண்டுகொள்ளாமல் தினம்தோறும் தள்ளாடிய போதையில் வீட்டிற்கு வரும் தங்கராஜ் தன் மனைவி புஷ்பாவிடம் வீண் தகராறில் ஈடுபட்டு வந்துள்ளார். சில சமயங்களில் மோதல் முற்றி புஷ்பாவை அடித்து துன்புறுத்தியும் வந்துள்ளார். இதனால் மனமுடைந்த புஷ்பா கண்ணீரிலேயே நாட்களை கடந்து வந்துள்ளார். அதே நேரத்தில் புஷ்பா வீட்டு வேலைக்கு செல்லும் நிலையில் அவருடைய வருமானத்தை வைத்தே குடும்பத்தை பார்த்து வந்தார். இந்த நிலையில் திங்கட்கிழமை காலை நேரத்தில் நெசவாளர் காலனி வழக்கம் போல் அமைதியாக காட்சியளித்தது. அந்த நேரத்தில் தனது வீட்டிற்குள்ளிருந்து ஓடி வந்த தங்கராஜ், என்னோட பொண்டாட்டியும் குழந்தையும் தண்ணி தொட்டியில விழுந்துட்டாங்க, அவங்கள காப்பாத்துங்க என அழுதபடியே அக்கம் பக்கத்தினரிடம் கூறினார். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த மக்கள் உடனடியாக வீட்டிற்குள் வந்து பார்த்தபோது புஷ்பாவும் அவரது இரண்டு குழந்தைகளும் தண்ணீர் தொட்டியில் சடலமாக கிடந்தனர். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவியதை அடுத்து இச்சம்பவம் குறித்து சிங்காநல்லூர் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் தொட்டியில் கிடந்த மூன்று பேரின் சடலங்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக இ எஸ் ஐ மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அந்த நேரத்தில் போதையில் தள்ளாடியபடி இருந்த தங்கராஜ் மீது போலீசாருக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது. அவரை பிடித்து விசாரணை மேற்கொண்டதில் தங்கராஜ் கூறிய தகவல்கள் அனைவரையும் பதட்டமடைய வைத்தது. காலையிலேயே தள்ளாடிய போதையில் வந்த தங்கராஜுக்கும் மனைவிக்கும் இடையே தகராறு ஏற்பட்டிருக்கிறது. அப்போது தலைக்கேறிய போதையில் இருந்த தங்கராஜ் தனது மூத்த மகள் ஹரிணியை கொலை செய்து அங்கிருந்த தண்ணீர் தொட்டியில் வீசியுள்ளார். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த மனைவி புஷ்பாவும் இளைய மகளையும் ஹரிணி கொலை செய்யப்பட்ட விரக்தியில் அதே தொட்டியில் குதித்து தற்கொலை செய்து கொண்டதாக பரபரப்பு வாக்குமூலம் அளித்தார். இதை கேட்டவுடன் தங்கராஜை காவல் நிலையம் அழைத்துச் சென்று தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
மூத்த மகள் மட்டும்தான் கொலை செய்யப்பட்டாரா அல்லது மூவருமே கொலை செய்யப்பட்டு தொட்டியில் வீசப்பட்டார்களா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். அதேவேளையில் போதையில் இருக்கும் தங்கராஜ் புஷ்பாவை அடிக்கடி துன்புறுத்தி வந்த நிலையில் அவர்களை கொலை செய்து தண்ணீர் தொட்டிக்குள் வீசியதாக உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த தகவலை பெற்றுக்கொண்டு விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர். குடும்ப தகராறில் தாய் மற்றும் இரு குழந்தைகள் தண்ணீர் தொட்டியில் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் கோவையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.